சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற.
பிரியனே, குருவே, துயரத்தினை அளித்தவனே, தாயினை தீர்த்தவனே, உணர்ந்தவனே, எங்கள் குல தெய்வமே, இருப்போனே, சாஸ்தாவே, அரசே, ஐயாவே, பாலகனே, கண்டனே, வாசனே, ராஜனே, வாசனே, ரூபனே, படிகளே, காத்திருக்கு சொல்லும் எங்குல தெய்வம் தாம்படி கருப்பண்ணா சுவாமியே, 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 அம்மா சுவாமியே, பதினெட்டாம்படி குரு சுவாமியே, கன்னி சுவாமியே, தாம்படி ஏற்றி தர வேண்டும் பகவானே, தர வேண்டும் பகவானே, பகவானே, தர வேண்டும் பகவானே, பகவானே, பாக்கியம் எங்களுக்கும் என்றும் தர வேண்டும் பகவானே, பாக்கியம் எனக்கு தர வேண்டும் பகவானே, சந்ததி காத்திருக்க வேண்டும் பகவானே, உன்னை மறவாத வரம் தர வேண்டும் பகவானே. சுவாமியே, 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 ஸ்ரீ ஹரிஹர சுவாமி.
உபரி வேணும் கையில.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சாப்பிட்டு சுவாமியே, என் குருநாதனே, சுவாமியே, என்றும் துணை இருந்து நல்லபடியாக காக்கணும். பூதநாத சதானந்தா சர்வபூததயாபரா ரக்ஷ ரக்ஷ மகாபாகு சாஸ்திரே துவ்யம் நமோ நமः. சுவாமியே சதானந்தா சர்வபூததயாபரா ரக்ஷ ரக்ஷ மகாபாகு சாஸ்திரே துவ்யம் நமோ நமः. சுவாமி சரணம் சரணம் பொன்னையப்பா, சுவாமி சரணமையப்பா. இதுவரைக்கும் எல்லா இறைவன் உங்களுக்கு வந்து படி ஏற்றி கொடுத்து உங்களுக்கு நல்லா முன்னேறணும். எந்த வகையிலையும் எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக இந்த இந்த பாக்கியத்தை நல்லபடியாக என்றைக்கும் என் ஆயுசு கூட என் குடும்பத்துக்கு கூட வாழ வாயா கொடுக்கணும் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த பாக்கியம் வாழடைய வழியாக வரணும். அந்த பாக்கியம் எங்களுக்கு குழந்தைகள் கல்வியிலும் சரி, குடும்பத்தில் எல்லா வகையிலையும் நல்லபடியாக நடக்கணும் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்பது உங்களுக்கு வந்து இருமுடி கட்டி யாத்திரை கூட்டிட்டு போகிற அளவுக்கு ஐயப்பன் உங்களுக்கு சுக்கிரத்தை கொடுக்குறாரு. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த பாக்கியத்தை நீங்கள் என்றைக்கும் நடத்தணும்.
சாமியே.
இந்த.